ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேங்க. நம்ம சேனல் வந்து Subscribe பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோம், Subscribe பண்ணிங்க. இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்க வீடியோ என்னென்னா, 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருளும். டிலேவே பண்ணாமல் வாங்க வீடியோக்குள்ளே ஓடி போயிடலாம். புது பெயல் புது மழை, ஆர்கலி வெள்ளம். இந்த வெள்ளம் அப்படிங்கிறதுக்கு நிறைய சொற்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, அதனால அதை கவனமாக பார்த்துங்க. ஆர்கலி அப்படின்னாலும் வெள்ளம் அப்படின்னு சொல்கிறாங்க. புது பெயல் அப்படிங்கிறது வந்து அந்த மழை, அதை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா கொடுத்துருக்காங்க. மழை வந்தால் வெள்ளம் வரும் இல்லைங்களா, அதை தான் சொல்லியிருக்காங்க. கொடுங்கோல் வளைந்த கோல். புலம்பு அப்படின்னா தனிமை, தனிமையா இருந்தா புலம்பிட்டே இருப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்ணி தலையில சூடுற மாலை, தலையில் சூடும் மாலை. கவுள் அப்படின்னா கன்னம், கவுள்னா கன்னம். மா அப்படின்னா விலங்கு. இந்த 12ஆம் வகுப்புல வந்து விலங்குன்னு கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு சொல் பல பொருள், அதுல வந்துட்டு பார்த்துக்குங்க. அமலன் ராமன். ராமனுக்கு நிறைய பேர்கள் வந்து ராமாயணத்துல கம்பர் குறிப்பிட்டிருப்பாரு. அதுல ஒரு பெயர் அமலன். இளவல்னா தம்பி. நளி கடல் குளிர்ந்த கடல். துன்பு துன்பம். உன்னல் எண்ணாதே. அனகன், இங்க பாருங்க அனகன் ராமன். உவா அம்மாவாசை. உடுபதி சந்திரன். இந்த சொல்லும் பொருள்லாம் பார்த்துக்குங்க, இது கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்புறம் நமக்கு வந்து எங்க இருந்து கேட்டிருக்காங்க, புக்கை தாண்டி கேட்டிருக்காங்களா அப்படிங்கிற சந்தேகம் வரக்கூடும். செற்றார் பகைவர். கிளைனா உறவினர்னு சொல்றாங்க. நம்ம வந்து மரங்களுக்கு அந்த கிளையெல்லாம் சொல்லுவோம் இல்லைங்களா, அதை அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. கிளைனா ஒண்ணுல இருந்து ஒண்ணு வர்றது, உறவினரும் நம்ம வந்து அப்படித்தானே வருவோம், அந்த மாதிரிதான். மலி விழா விழாக்கள் நிறைந்த. மடநல்லார் இளமை பொருந்திய பெண்கள். களிவிழா எழுச்சி தரும் விழா. பழிவிழா திசைதோறும் முத்திரையிடும் விழா. ஒளி விழா ஆரவார விழா. வேட்டம் அப்படிங்கிறது வந்து மீன் பிடித்தல் அப்படின்னு சொல்றாங்க. வேட்டம்னா மீன் பிடித்தலாம். களி அப்படின்னா உப்பங்களி. செரு வயல். கொல்லைனா விலை.
என்றில் சூரியனுடைய வெப்பம். விடர அப்படின்னா மலை வெடிப்பு. கதல்னா விரைவு. உமணர் அதுனா உப்பு வணிகர். எல் வலை ஒளிரும் வளையல். தெளிப்ப ஒலிப்ப. விரியரி குரல் கேட்ட. ஞமலி நாய். இதை நல்லா கவனம் பார்த்துக்குங்க. ஞமலி அப்படின்னா நாய். வெறிய அஞ்சிய, வெறியனா அஞ்சிய. மத கயல் அழகிய மீன். புனவன் காணவன். அல்லல்னா சேறு. பகடு அப்படின்னா இங்க வந்து எருது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. பகடுனா வந்து இன்னொரு பொருள் இருக்கு, அது தெரிஞ்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க. வாயிலோயே வாயுள் காப்போனே, வாயுலோயே வாயுள் காப்போனே. வள்ளியோர் வள்ளல்கள். வயங்கு மொழி விளங்கும் சொற்கள். வித்தி விதைத்து. உள்ளியது நினைத்தது. உரன் வலிமை. வருந்தலை வெறுமையான இடம். காவினேம் கட்டிக்கொள்ளுதல். கலன் யாழ். கலப்பை கருவிகளை வைக்கும் பை. கலப்பைனா அந்த உழவுக்கு பயன்படுறதுன்னு நினைச்சிடாதீங்க. கலப்பை கருவிகளை வைக்கக்கூடிய அந்த பை. மழு கோடரி. புரிகுழல் சுருண்ட கூந்தல். கழை மூங்கில். கண் கணு. விரல் ஆடவர் கைப்பெருவிரல். உத்தரப்பலகை மேல் இடும் பலகை. பூதர் அப்படின்னா ஐம்பூதங்கள். ஐம்பூதங்கள் என்னென்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓவிய விதானம் ஓவியம் தீட்டப்பட்ட பந்தல். நித்திலம் முத்து. விருந்து அப்படின்னா என்னது? புதுமை. மன்னிய கழுவிய. நாவலம் நாப்பொலம், நாப்பொலம்னா உயர்ந்த பொன். நாவலம் பொலம், நாவலம் பொலம். அதுக்கு தெளிவா கொடுத்துருக்காங்க என்னன்னா சாம்பூதனம் என்னும் உயர்ந்த வகை பொன். சாம்பூநதம் என்னும் உயர்ந்த வகை பொன்.
தலைக்கோல் நாடக கணிகையர் பெரும் பட்டம். ஓடை முகப்படாம். அரசு உவா பட்டத்து யானை. பரசினர் வாழ்த்தினர். பலியம் இன்னிசை கருவி. குயிலுவமாக்கல் இசைக்கருவிகள் வாசிப்போர். தோரிய மகளிர் ஆடலில் சிறந்த பெண்கள். வாரம் அதாவது தேவாரம் நினைக்கிறேன், தெய்வ பாடல். ஆமந்திரிகை அப்படின்னா இடக்கை வாத்தியம். ஆமந்திரிகை இடக்கை வாத்தியம். இலை பூங்கோதை அரசன் அணிந்துள்ள பச்சை பூமாலை இலை பூங்கோதை. கழஞ்சு ஒரு வகை எடை அளவு. நகை சிரிப்பு. இளிவரல் அப்படின்னா சிறுமை. மருட்கை அதுக்கு வியப்பு. பெருமிதம் பெருமை. வெகுளி சினம். உவகை மகிழ்ச்சி. காய் நெல் விளைந்த நெல். மா ஒரு நில அளவை பெயர். ஒரு ஏக்கரில் 1/3 பங்கு. ஏற்கனவே மாக்கு நம்ம ஒன்று பார்த்துருக்கோம், அது என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. செரினா வயல். தமித்து தனித்து. புக்கு புகுந்து. யாத்து சேர்த்து. நந்தும் தலைக்கும். நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க இது வரைக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த வீடியோக்கள் போய் சேர்வதற்கு உதவி செய்யுங்க. வாங்க தொடர்ந்து வீடியோவில் படிப்போம். வரிசை முறைமை. கல் அப்படின்னா ஒலிக்குறிப்பு. பரிவு அன்பு. தப்ப கெட. பிண்டம் வரி. நச்சின் விரும்பினால். உன்னலீர் எண்ணாதீர்கள். பிணித்தமை கட்டியமை. நீச இழிந்த. நேசம் அன்பு. வல்லியதை உறுதியதை. ஓர்மின் ஆராய்ந்து பாருங்கள். பாதகர் கொடியவர். குழுமி ஒன்று கூடி. பழிப்புரை இகழ்ச்சியுரை. ஏதமிழ் குற்றமில்லாத. ஊன்ற அழுந்த. மாற்றம் சொல்.
நுவன்றிலர் கூறவில்லை. ஆக்கினை தண்டனை. நின்னயம் உறுதி. கூவல் அப்படின்னா கிணறு. ஒண்ணுமோ முடியுமோ. உதறி கடல் உதறி. ஒடுக்க அடக்க. உததி அப்படின்னா கடல் உததி. களைந்து கழற்றி. திகழ விளங்க. சேர்த்தினர் உடுத்தினர். சிரத்து தலையில். பெய்தனர் வைத்து அழுத்தினர். கைதூறும் கையில் கொடுத்திருந்த. கண்டகர் கொடியவர்கள். வெய்துர வலிமை மிக. வைதனர் திட்டினர். மரங்கொள் முரட்டுத்தன்மையுள்ளவர்கள். மேதினி உலகம். கீண்டு பிளந்து. வாரிதி கடல். சுவராதது வற்றாதது. வல்லானை வலிமை வாய்ந்தவனை. நிந்தை பழி. பொல்லாங்கு தீமை கெடுதல். வளமலை வளமான மலை இன்று பழனி மலை என்று அழைக்கப்படுகிறது. கவான் மலைப்பக்கம். கலிங்கம் அப்படின்னா ஆடை. சுரும்பு வண்டு. நாகம் சுரப்புன்னை, அதுக்கப்புறமா நாகப்பாம்பு. பிறங்கு விலங்கு. பரம்பு பரம்பு மலை. இந்த பரம்பு மலை எந்த மாவட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. கரங்கு ஒலிக்கும். வாலுரை வெண்மையான தலையாட்டம். மருள வியக்க. நிழல் ஒளி வீசும். நீலம் நீலமணி. ஆலமர் செல்வன் சிவபெருமான். அமர்ந்தண்ணன் விரும்பினன். சாவம் வில்.
மால்வரை பெரிய மலை கரிய மலையுமாம். கரவாது மறைக்காது. துஞ்சு தங்கு. நளிசிறை செறிந்த கிளை பெரிய கிளை. போது மலர். கங்கெளிய நெருங்கிய, கங்கெளிய நெருங்கிய. நாகு இளமை. குறும்பொறை சிறிய குன்று. கோடியர் கூத்தர். மலைதல் போரிடல். உரல் செறிவு. நுகம் பாரம். அவ்வளோதான் நண்பர்களே. 12ஆம் வகுப்புல சொல்லும் பொருளும் ஒரு 154 கொடுத்துருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை, பார்த்துட்ருக்கீங்க, உங்களுக்கு இந்த சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போட்டு ஆதரவு கொடுங்க. இது போல் புத்தம் புது வீடியோக்கள் பல தலைப்புகளில் நாள்தோறும் உங்களை வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்காக. ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா கணித வினாக்கள் போட்டுட்ருக்கோம், கணிதத்துக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்ருக்கோம். அதுக்கப்புறமா வரலாறு அப்படிங்கிற ஒரு சிறிய பகுதி புதுசாக வந்து அதையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாத்தையுமே பாருங்கள், நல்லா படிங்க, நல்லா மனசில் ஏற்றிக்கிங்க. ஒவ்வொரு கேள்விகளையும் கவனமாக கேட்கறது மூலமாகவே வந்து நீங்கள் மனசில் பதிய வச்சுக்கணும். நீங்கள் வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்கலாம், ஜஸ்ட்டு வந்து உங்களுடைய காதுகளை இங்கே கொடுங்க. கொடுத்துட்டு நீங்கள் வந்து மனசில் பதிவு பண்ணிக்கோங்க. பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் போய் பார்க்கக்கூடிய கேள்விகள் உங்களுக்கு டக்குன்னு ஆன்சர் வந்து நம்ம கேட்டதுலேருந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இன்னொரு புத்தம்புது வீடியோவில் இன்னொரு புதிய தலைப்பில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் விடைபெறுவது நான் உங்களுடைய Prasad Arun. நன்றி, வணக்கம். இன்னொரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.